இந்த வாட்டி டெஃபினெட்லி not. அதாவது அடுத்த சீசன் விளையாடுவாரா இல்லை இந்த சீசனோட
சார், அவருடைய முட்டி முழங்கால்னு பார்க்கும்போது அவர் எப்படி ஆட முடியும்னு நினைக்கிறீங்க?
தோனியால ஒரு சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னே சொல்லணும். அவர் இல்லாத சென்னைக்கு இந்த வரவேற்பு கிடைக்கும்?
கிடைக்காது, ஷுவராக கிடைக்காது. என்னோட தோனி என் மேலே என் பார்வை பட்டுச்சுன்னா நான் அடுத்த தோனி ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு ஃபீல். எஸ்பிபி கிட்ட போய் பேசுனீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே எஸ்பிபி உங்கள் ஃபேனுன்ற ஒரு ஃபீலை கொடுப்பாரு. அந்த ஃபீல் தோனி கிட்ட இருக்கு. தோனியை பார்க்கறது தப்புன்னு பார்க்குறவங்கள்ட்ட எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? எனக்கு தோனியை பிடிச்சிருக்கு நான் போறேன்னா வெக்கமா இல்லை, டீம் கேம் இது, நீ தோனி ஏன் பார்க்க போறேன்னு எப்படி என்ன கேட்பீங்க? எனக்கு பிடிச்சிருக்கு நான் போறேன். அவங்கவுங்க ஃபேன்ஸுடைய இஷ்டம், அவங்கவுங்களுடைய ஐடலுக்கு போய் பார்க்கறது. அவருக்கு இருக்கிற கரிஸ்மா கரிஸ்மானால டீம் கேமே ஒரு இண்டிவிஜுவல் கேம் மாதிரி தெரியுது எக்கச்சக்க பேர் அவரை பார்க்கறதுனால. இப்போ அவர் அவர் சிஎஸ்கேக்கு அவர் வரப்போறது இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பேர் அடிச்சுக்க போறீங்க டிக்கெட்டுக்கு சொல்லுங்க. அது அப்படி ஆயிடுச்சு, கிரிக்கெட்டை அப்படி கிரியேட் பண்ணிட்டு அதை ஒன்றும் பண்ண முடியாது. இவருக்கு பதில் வேறு யாராவது ஒருத்தர் ஆடலாம். விக்கெட் கீப்பிங் யார் அவர் ஹர்பஜனோட சித்தப்பா பண்ணுவாரா? இல்லையே, அவர் தானே பண்ணி ஆகணும். உட்காந்து உட்காந்து நூற்றி இருபது ரூபா எழுந்துக்கணும்ல. ஸோ அதனால இருக்கிற லிமிடேஷன்ஸில் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காரு பாஸ். ஆடிதான் ஆகணும், ரசிகர்கள் விருப்பம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு அவர் ஸ்லோ ஆனார்னா நீங்களே திட்டுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஆடாமல் இருக்கிறது தான் நல்லது. இதுக்கு மேலே அவர் சாதிக்க வேண்டிய எதுவுமே கிடையாது. வெறும் இன்னொருத்தரை ப்ளீஸ் பண்ணுங்கிறதுக்காக ஆடுறதுக்கு அப்படி ஆட முடியாது. கிரிக்கெட் நீங்கள் பெஸ்ட்டாக ஆட கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஃபிட்னஸ் ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்கள் டிக்ளேர் பண்ணணும் ஒரு மேட்ச் ஆடும்போது. அதுதான் நியாயம் டீமுக்கு, மேனேஜ்மெண்ட்டுக்கு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே டேக்ஸ் பண்ணினாருன்னா கால் காலி ஆகிடும். தோனியை ரீப்ளேஸே பண்ண முடியாதுன்னு சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். காலங்காலமாக கவாஸ்கர், விஸ்வநாத் போயிட்டு அப்புறம் யார் வருவாங்க மேட்சுக்குன்னா மேட்சுக்கு வர்றது குறையலாம். பட் யாராவது ஒரு கிரிக்கெட்டர் ஸ்டீல் பண்ணுவார் லைம் லைட்டை.
தோனி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு தோனி கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டு ஒன்றுமே ஆகாத மாதிரி இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
அவர்கிட்ட பிடிக்காத விஷயம்?
சம்டைம்ஸ் ஒரு பிடிவாதம் இருக்கும். தமிழ்நாட்டிலும் பிளேயர் ஏன் எடுக்கல, அது எனக்கு அந்த கேள்வி எனக்கும் இருக்கு மைண்டில். அந்த கேள்வி நாங்கள் இன்டர்வியூவில் பார்த்தா கேட்பேன், இது குறையலாம் இல்லை, நீங்கள் பண்ணிருக்கலாமே, இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற டேலண்ட்டுக்கு என்ன குறைச்சல் தமிழ்நாட்டில் எக்ஸ்ட்ரா என்ன மீதி ஊர்லாம் போய் கலக்கின்னு இருக்காங்களே. ஸோ நீங்கள் ஏன் வந்து இன்னொரு தோனியை நீங்கள் இங்கே கிரியேட் பண்ணல, இல்லை பண்ணுற ஐடியா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நான் கேட்பேன் கண்டிப்பாக. நம்ம எனர்ஜி பூராவே காம்னஸ் அண்ட் திங்கிங்கில் நம்ம சேனலைஸ் பண்ணணும் எனர்ஜியை. கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரிசல்ட்டு பேசும். நான் கத்த வேணாம், நான் எகிரி குதிக்க வேணாம், நான் இப்படிலாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பட் அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஞாபகம் வரும் உங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தோனிட்டேருந்து எடுத்துட்டீங்கன்னா உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
Welcome to cricket twenty. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு கிரிக்கெட்டை பத்தி நிறைய பேசுறதுக்காக நம்ம கூட பாஸ்கி சார் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ருத்ராஜ் கைக்வாட், வணக்கம்.
சார் எப்போதும் வழக்கமாக கலாய்க்கிற மாதிரி கலாய்க்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல என்னையும் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். எப்படி இருக்கீங்க?
By God's grace good. So என்ன இப்போ என்ன பேச போகிறோம் இப்போ?
தல தோனி அவர் தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி அந்த வேர்ல்ட் கப்ல அவர் ரன் அவுட் ஆனப்போ ஒரு இஷ்யூ ஆனிச்சு. இப்போ பஞ்சாப் கிங்ஸோட அவர் ரன் ஓடாததுனால இஷ்யூ ஆச்சு. ஏன் அவர் மேல இவ்வளோ கிரிட்டிசிசம் வருது?
கிரிட்டிசிசம்னா இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க ரஜினிகாந்த் கிட்ட. ஒரு ஒப்பீனியன் சொன்னார்னா கான்ட்ரவர்சி ஆகும். ஒப்பீனியன் சொல்லாமல் இருந்தாலும் இவர் என்ன கம்மன் இருக்காருன்னு ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். ஸோ மோஸ்ட் டாக்ட் அபவுட், எல்லா ஐஸும் அங்கே தானே இருக்குது. ஒரு சூரியன் ஒரு சந்திரன் மாதிரி எல்லாம் அதிக பார்க்கறதுனால வெயில் பேசினே இருப்போம். வெயில் காலத்தில் மழை என்ன இப்படி மழை பெய்யுதுன்னு பேசினே இருப்போம். அதை மீறி வேறு எதுவும் பேச மாட்டோம். அவர் every everybody's eyeball is focused on Dhoni. அது பேசினே தான் இருப்பாங்க. அவர் திருப்பி அவர் அவர் இளையராஜா சொல்ல, நீங்கள் எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறீங்கன்னு தெரியும், பட் நான் என்னுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கேன், முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் சிம்பனி பண்ண எழுதிருக்கேன் அப்படின்னாரு. சிம்பனின்ற வார்த்தை எழுதுறதுக்கே முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும் எனக்கு தெரிஞ்சு, முப்பத்தஞ்சு நாள்லன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி பேசுறது பேசிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? மோஸ்ட் டாக்ட் அபவுட் அவர் தான்.
எதனால சார் அவரை சுத்தியே இவ்வளோ பிரச்சனைகளும் வந்துகிட்டே இருக்கு?
ஏகப்பட்ட அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டார்ல. கொஞ்சம் நஞ்ச அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணால் பரவாயில்லையா? ஒரு சோலோ ஒரு டீம் கேம்லேயே ஒரு இண்டிவிஜுவல்னால் தான் இந்த டீம் இவ்வளோ பெரிய லெவல்லன்றது ரொம்ப ரேர் பார்க்குறது. ஒரு பிரீஃப் பீரியடுக்கு ஒரு கேப்டனை பற்றி பேசுவாங்க, கேப்டன்சி சூப்பர்னு. ஒரு ரெண்டு டெக்கேடாக ஒருத்தருடைய கேப்டன்சியை பற்றியே பேசிட்டு இருக்கிறதுனால டீம் கேம்ன்ற ஒரு விஷயம் கான்செப்டே இண்டிவிஜுவல் கேம் டென்னிஸ் மாதிரி ஆகிடுது. ஒரே பர்சனை பற்றி பேசுறதுக்கு காரணம் அந்த ஹோல் டீமுக்கு நீ எந்த பிளேயர் அந்த டீம் உள்ள வந்தாலும் is loving to play under him. First of all யாரையும் திட்டுறது கிடையாது, திட்டி கடினமாக பேசுறது கிடையாது. எல்லாரையும் ஒரு தப்பு பண்ணவனோட முதுகில் தட்டி கொடுத்து நீ ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு போகிறது. ஸோ என்னோட தோனி என் மேலே என் பார்வை பட்டுச்சுன்னா நான் அடுத்த தோனி ஆகிடுவேன் அப்படின்ற ஒரு ஃபீல். எஸ்பிபி கிட்ட போய் பேசுனீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே எஸ்பிபி உங்கள் ஃபேனுன்ற ஒரு ஃபீலை கொடுப்பார். அந்த ஃபீல் தோனி கிட்ட இருக்குது. அது ரொம்ப ரொம்ப அதான் அபவ் ஹியூமன் பிலோ காடுன்னு சொல்கிறேன். ஸோ எல்லாரும் அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
சுத்தி செல்ஃபிஷ்ங்கிற ஒரு வார்த்தை எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கே சார், ஏன் சார், என்ன காரணம்?
ஓ இளையராஜா ரொம்ப திமிரா இருக்கார் அப்படின்னுவாங்க. இதோ இன்னும் கரெக்டாக கில்லாடியாக குவைட்டாக இருக்கார் ரஜினி அப்படிம்பாங்க. ஸோ அது எல்லாம் அவங்க டாக்கிங் பாயிண்ட். அவங்க எது பண்ணாலும் காஃபி சாப்பிட்டா டாக்கிங் பாயிண்ட்டு, ஒரு ஒரு லிஃப்ட்டில் லிஃப்ட்லேருந்து குயிக்காக இறங்கினாங்கன்னா அது இப்போ டாக்கிங் பாயிண்ட்டு, யாருக்கா கை கொடுக்காம போனால் டாக்கிங் பாயிண்ட், முதுகில் தட்டி கொடுத்தா டாக்கிங் பாயிண்ட், அப்படி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஐஸ் வந்து அவங்க மேலேயே இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் வந்து கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை மீதி கேமு கொடுக்கறது இல்லை, செஸ்ஸு கொடுக்கறது இல்லைன்னா, இப்போ செஸ்ஸுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு ஸ்டேடியமில் நின்று ஐயோ குதிரை எப்படி நவுத்துறாரு பாரு, பியூட்டிஃபுல்லாக நவுத்துறாருன்னு கை தட்டிட்டு இருக்க மாட்டாங்களே. கிரிக்கெட்டில் எக்ஸைட்மெண்ட் ஜாஸ்தி இருக்குது, அதனால டெஃபினட்டாக அதை பார்க்க தான் பார்ப்போம். அந்த எக்ஸைட்மெண்ட்டில் மேக்ஸிமம் எக்ஸைட்மெண்ட் dhoniயை பற்றி பேசும்போதோ எல்லாத்துக்குமே Dhoni as a person, Dhoni ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுற விதம், பயங்கர டென்ஷனில் நடந்துக்கிற விதம், மேட்ச் கையை விட்டு போச்சுன்றுச்சு புதுசாக பண்ணுற ஒரு ஸ்மார்ட் மூவ் திருப்பி மேட்சை கைக்கு எடுத்துன்னு வருது, ஏகப்பட்ட factors. Is a management study, is a topic for any management study. அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும்.
அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கர்.
அட்டென்ஷன் சீக்கர் இல்லை, அட்டென்ஷன் சீக்கர் நீங்கள் சொல்கிறது சில பேர் சிசிடிவி கேமரா முன்னாடிலாம் கூட சிரிச்சுட்டு இருப்பாங்க எல்லாரும் நம்மளை பார்க்கணுன்ட்டு. Attention he is being sought after by everybody, the whole world is seeking his attention. அப்படி நீங்கள் மாற்றி சொல்லிட்டீங்க. இவருக்கு அட்டென்ஷன் எல்லாருக்கும் இவருக்கு மேலே அட்டென்ஷன் இருக்குது, அதான் விஷயம். அவர் வந்து என்ன பாருங்களேன் யாருக்கும் சொல்லல.
இன்னொரு டாக் என்னன்னா, இவர் சிஎஸ்கேல இருக்கிறதுனால மித்த ரசிகர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு அம்பத்தி ராயுடு கூட ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
எப்படி பாதிக்கப்படுறாங்க?
ஸோ எல்லாரும் CSK ஃபேனுங்கிறத விட dhoni fan அப்படிங்கிறதுனால தான் வராங்க. எல்லாரும் அவுட் ஆகும்போது வந்து ஹாப்பியா அதை கொண்டாடுறாங்க, dhoni அடுத்தது இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ அது அது தப்புன்னு வேணா ஒத்துக்கிறேன். That is இன்னொருத்தர் அவுட் ஆகணும் என்னுடைய ஹீரோ ஹீரோவை பார்க்கறதுக்குங்கிற மாதிரி கை தட்டுறது பைத்தியக்காரத்தனம். அதை நான் சரி ஓகே. பட் dhoniயை பார்க்க தான் வராங்கன்னு நீங்கள் எப்படி நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு புரியல. வராதீங்க. dhoniயை பார்க்கறது தப்புன்னு பார்க்குறவங்கள்ட்ட எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? எனக்கு dhoniயை பிடிச்சிருக்கு நான் போகிறேன்னா வெக்கமா இல்லை, டீம் கேம் இது, நீ dhoni ஏன் பார்க்க போகிறேன்னு எப்படி என்ன கேட்பீங்க? எனக்கு பிடிச்சிருக்கு நான் போகிறேன், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ படத்துக்கு நீங்கள் போகிறீங்க, எவ்வளோ பேர் பிரமாதமாக நடிக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு அவர் படத்துக்கு மட்டும் போகிறீங்கன்னா அவங்கவுங்க ஃபேன்ஸுடைய இஷ்டம், அவங்கவுங்களுடைய ஐடலுக்கு போய் பார்க்கறது. அதை நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு இருக்கிற கேரிஸ்மா கேரிஸ்மானால டீம் கேமே ஒரு இண்டிவிஜுவல் கேம் மாதிரி தெரியுது எக்கச்சக்க பேர் அவரை பார்க்கறதுனால. இப்போ அவர் அவர் சிஎஸ்கேக்கு அவர் வரப்போகிறது இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ பேர் அடிச்சுக்க போறீங்க டிக்கெட்டுக்கு எனக்கு சொல்லுங்கள். அது அப்படி ஆயிடுச்சு, கிரியேட் அப்படி கிரியேட் பண்ணிட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஹர்பஜன் சிங்குமே சொல்லியிருக்காரு, அவர் வந்து கொஞ்சம் முன்னாடியே இறங்கியிருக்கலாம், அவர் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்ல வந்து பின்னாடி இறங்கினது வந்து ஏன் இறங்கினாரு தெரில, இதுக்கு அவர் இறங்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரு கூட விளையாடின பிளேயர் சிஎஸ்கேக்கும் விளையாடி இருக்காரு, அவர் கூட இந்தியன் டீமுக்கும் விளையாடி இருக்காரு.
ம்
அவங்களாம் அப்படி சொல்லும் போது அது எப்படி இருக்கு?
அவர் என்ன அவர் ஆர்டர் ஆர்டருக்கு வேணான்றாரா டீமில் வேறு யாராவது ஒருத்தர் ஆடலாம் அவருக்கு போகலான்றாரு.
மே மேபி முன்னாடி டவுன்ல இறங்கி இருக்கலாம், அதாவது ஷர்துல் தாக்கூர் இறங்கின இடத்துல அவர் இறங்கி இருக்கலாம், இல்லைன்னா அவர் இறங்குறாமலே இருந்திருக்கலாம். எதுக்கு நைன்த் டவுன்ல அவர் இறங்குறாரு அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு அவரு.
நமக்கு லாக்கரில் ஸ்பேர் முட்டி இல்லையே, இருந்துன்னா அதை வச்சுன்னு வாழலாம். இருக்கிற ஒரு ரெண்டு முட்டியில் வந்து வேறு விக்கெட் கீப்பர் இல்லை, முட்டி ப்ராப்ளம்மு, வேறு கீப்பர் கிடையாது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு பவர்ஃபுல் பெயின் கில்லரை போட்டு வந்து ஆடுறார். நான் அப்படி தான் பார்க்குறேன். அவர் வந்து இவருக்கு போல வேறு யாராவது ஒருத்தர் ஆடலாம், விக்கெட் கீப்பர் யார் அவர் ஹர்பஜனோட சித்தப்பா பண்ணுவாரா? இல்லையே, அவர் தானே பண்ணி ஆகணும். உட்காந்து உட்காந்து நூற்றி இருபது ரூபா எழுந்துக்கணும்ல. ஸோ அதனால் இருக்கிற லிமிட்டேஷன்ஸில் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காரு சார். குறை சொல்லிக்கினே இருப்பாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வியூ தோணும் சார். உங்களை பார்த்தா எனக்கு ஒன்று தோணும், நீங்கள் ஏன் சார் என்ன சார் தான் மார்னிங் நீங்கள் ஏன் பிளாக் அண்ட் பிளாக்ல வந்திருக்கீங்க நான் கேட்பேன். அங்கே என் கேமராமேன் இல்லை சார் அவர் மலைக்கு போகிறாருன்னு, அவருடைய ஆங்கிள் அது. அதனால நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர் பண்ணுறாரு பாருங்க, குவைட்டாக இருக்கார். அவரே இளையராஜாலாம் ரொம்ப ரொம்ப லெஜெண்ட்ஸு. அவங்கள பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க எல்லாரும். பட் அவங்க பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா பேசுனா அவங்க வேலையை கவனிக்க முடியாது அவங்களால.
ஸோ இந்த வாட்டி டெஃபினெட்லி நாட்டா இல்லையா?
என்னது
இந்த வாட்டி டெஃபினெட்லி not, அதாவது அடுத்த சீசன் விளையாடுவாரா இல்லை இந்த சீசனோட நின்றுவாரா?
சார் அவருடைய முட்டி முழங்கால்னு பார்க்கும்போது அவர் எப்படி ஆட முடியும்னு நினைக்கிறீங்க? எனக்கு புரியல. செஸ்ஸு வீடியோ கேம்ஸ்னால் ஒரே இடத்துல உட்காந்து ஆடலாம். இது ஓடி ஆடி பண்ணுற வேலை அவருடைய முட்டி இல்லை. அவருக்கு எப்படி சப்ஸ்டியூட் பண்ண முடியுமா? காலளவில் ஒரு சப்ஸ்டியூட் வச்சுக்க முடியுமா? இம்பேக்ட் நீஸ் அப்படின்னு தனியாக வச்சுக்க முடியுமா? முடியாது இல்லை. அதனால் அவர் ஹெல்த்தை அவர் பார்த்தாருன்னா ஆட முடியாது. இப்போது ஆடிதான் ஆகணும், ரசிகர்கள் விருப்பம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாளைக்கு அவர் ஸ்லோ ஆனார்னா நீங்களே திட்டுவீங்க. அப்போ முதல்ல ஆட வேணாம்னு சொல்ல வேண்டியது, எதுக்கு ஆடுறாரு அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டு பக்கம் பேசுவோம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஆடாமல் இருக்கிறது தான் நல்லது. இதுக்கு மேலே அவர் சாதிக்க வேண்டிய எதுவுமே கிடையாது. வெறும் இன்னொருத்தரை ப்ளீஸ் பண்ணுங்கிறதுக்காக ஆடுறதுக்கு அப்படி ஆட முடியாது. கிரிக்கெட் நீங்கள் பெஸ்ட்டாக ஆட கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஃபிட்னஸ் ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்கள் டிக்ளேர் பண்ணணும் ஒரு மேட்ச் ஆடும்போது. அதுதான் நியாயம் டீமுக்கு, மேனேஜ்மெண்ட்டுக்கு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே டேக்ஸ் பண்ணினாருன்னா கால் காலி ஆகிடும். அவர் அதை மீறி சேல் டாக்டர்ஸ் சேலஞ்சை மீறி ஓடின்னு இருக்கார். It's very very risky. Our health effect ஆனால் யார் பார்த்துப்பாங்க அப்புறம்?
ஓகே சார், கரெக்டு தான். அது அவருக்கு இன்ஜுரி இருக்கு, அதை மீறி தான் அவர் விளையாடுறாருன்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங்குமே ஒரு சொல்லியிருந்தாரு.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் கவர்
உங்களுக்கே நான் ஏர்லியர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்.
க ஆமாம் ஆமாம்
உங்களுக்கே அவர் ஏன் கடைசியில் வர்றாருன்னா, மிஞ்சி போனால் ஏழு எட்டு பால் ஃபேஸ் பண்ணணும், அதில் ஒரு நாலு அஞ்சு சிக்ஸ் அடிச்சணும், ஒரு மிஞ்சி போனால் ஒரு ரன் ஓடணும். அந்த அளவுக்கு தான் ஃபிட்னஸ் முட்டியில் இருக்குது. அதுதான் விஷயம். Because வேர்ல்டுல is suppose to be number one in running between the wickets. அதில் போய் பாதிப்பு ஏற்பட்டதுன்னா எப்படி அவர் ஆடணும்னு நினைக்கிறீங்க? கஷ்டம்,
தோனியால ஒரு சென்னைக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னே சொல்லணும். அவர் இல்லாத சென்னைக்கு இந்த வரவேற்பு கிடைக்குமா?
கிடைக்காது, ஷுவராக கிடைக்காது. அன்லெஸ். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், தோனியை ரீப்ளேஸே பண்ண முடியாதுன்னு சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். இப்படி ஆலங் காலங்கா அதாவது காலங்காலமாக கவாஸ்கர் விஸ்வநாத் போயிட்டு அப்புறம் யார் வருவாங்க மேட்சுக்குன்னாங்க. மேட்சுக்கு வர்றது குறையலாம், பட் யாராவது ஒரு கிரிக்கெட்டர் ஸ்டீல் பண்ணுவார் லைம் லைட்டு. அப்புறம் கபில் தேவ் அந்த மாதிரி ஆல்ரவுண்டர் பார்க்கவே முடியாது. டெண்டுல்கர் அந்த மாதிரி பேட்ஸ்மேன் பார்க்கவே முடியாது. அப்படி ஒவ்வொருத்தர வர ரோஹித் சர்மா, விராட் கோலி, தோனி, யாராவது உங்கள் அட்டென்ஷனை கவர்றதுக்கு வந்துனே தான் இருப்பாங்க. Level varies. இப்போ இப்போ டி டுவெண்ட்டிங்கிற ஃபார்மேட்டே வேறு மாதிரி ஆகிப்போச்சு கிரிக்கெட்லேயே இல்லை. ஸோ அது வந்து கபில் தேவ் ரொம்ப பெரிய ஆல்ரவுண்டர். கிறிஸ் ஸ்ரீகாந்த் ஓப்பனிங் அடிக்கிற மாதிரி யாருமே அடிக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பத்து கிறிஸ் ஸ்ரீகாந்த் இருக்காங்க அதே மாதிரி அடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் கேமில் இருக்கிற excitement is beyond the individuals. அது எப்படியுமே அந்த கேமுக்கு பார்க்க போவீங்க.
இந்த அளவுக்கு ஒரு decibel level for somebody's entry, இந்த அளவுக்கு ஒரு ஆரவாரம், டிக்கெட் வாங்குற ஒரு வெறி, ஒரு அந்த தலைவா நான் உனக்கு த- நீ- நான் டிவோட்டிப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கேரிஸ்மா வருது வேணா டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். பட் யாராவது ஒருத்தர் வருவாங்க, அந்த அந்த கீப்பிங் ஸ்டைலில், அந்த மாதிரி ஃபினிஷிங் ஸ்டைலில் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
Dhoni கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு Dhoni கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டு ஒன்றுமே ஆகாத மாதிரி இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ வந்து க்ரௌடு முன்னாடி மேட்ச்சில் கூலாக இருக்கிற அதே கூல் கப்பு வாங்கும் போதும் டீம் வாங்கட்டும்னு சொல்கிறது, தன்னை வந்து ரொம்ப பெருசாக not thinking too much about himself, அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த லெவலில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி இருக்கிறது. இன்ட்யூஷன் வந்து எனக்கு எனக்கு இருக்கும், எனக்கு இன்ட்யூஷன் ரொம்ப உண்டு. சம்டைம்ஸ் சம்மந்தமே இல்லாமல் இந்த கப்பை ஜெயிப்போம்னு சொல்லுவேன். சம்மந்தமே இல்லை இவங்க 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 வந்துட்டாங்கன்னு இந்த மேட்ச் மாறிடும்னு நிறைய வாட்டி கிளிக் ஆகிருக்குது. அது வந்து எனக்கு ஒன்று ரெண்டு கிளிக் ஆகிற இடத்துல Dhoni க்கு நூறு இடத்துல கிளிக் ஆகுது. அப்போனன்ட்ஸ் யார் வருவாங்க, அதில் எல்லா போலரும் முடிஞ்சாச்சு, இன்னும் ஒரு போலர் பாக்கி, அவனை டார்கெட் பண்ணு அப்படின்னா நம்ம மேட்ச் ஜெயிச்சிடலான்னு சொல்கிறது. ஆன்டிசிபேட்டிங், இன்னொருத்தன் என்ன பண்ண போறான்னு ஆன்டிசிபேட்டிங் இருக்கு பாருங்க. ஒரு ஜோசியர் லெவலில், ஒரு கிரிக்கெட் ஜோசியர்னு சொல்லலாம். அது வந்து இது வரைக்கும் நான் யார்கிட்டயுமே பார்த்தது இல்லை, ரீடிங் the mind. அது ஏன்னா ஒரு கிரிக்கெட் தெரியாத ஒரு பாமர மக்கள் இப்போதான் சும்மா கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணுறான்றவனு கூட என்னப்பா இவ்வளோ பிரெயினியாகிறார் இவர் அப்படின்னு டிவியை பார்த்தே சொல்கிற அளவுக்கு ஒரு கே ஒரு குவாலிட்டி எக்ஸிபிட் பண்ணுறாரு. அது ரொம்ப ரொம்ப ரேர், நான் இது வரைக்கும் பார்த்தே கிடையாது. ஏன்னா இது வந்து ரீடேக்லாம் கிடையாது, லைவ் ஆக்ஷன் ஸ்ட்ரெயிட் அவே. க பப்ளிக்கு முன்னாடி மீடியாவை ஆன்சர் பண்ணணும், மேனேஜ்மெண்ட் ஆன்சர் பண்ணணும், பப்ளிக் ஆன்சர் பண்ணணும், இவ்வளோ பேர் ஆன்சர் பண்ணணுன்றச்ச ஏதாவது ஒன்று பண்ணி வந்து கவர்ச்சியாக ஏதோ ஒன்று பண்ணினே இருக்காது. அது அந்த கேரக்டர் ரொம்ப ரேர்.
அவர்கிட்ட பிடிக்காத விஷயம்னா?
சம்டைம்ஸ் ஒரு பிடிவாதம் இருக்கும். தமிழ்நாட்டிலும் பிளேயர் ஏன் எடுக்கல, அது எனக்கு எனக்கு அந்த கேள்வி எனக்கும் இருக்குது மைண்டில். எக்ஸ்ட்ராடினரி ஆடுறாங்க. எனக்கு சாய் கிஷோரை நான் வந்து விடாமல் ஆடணும் ஆடணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சாய் கிஷோர் சிஎஸ்கேல இருக்கும்போது ஏன் எடுக்கலன்றது காரணம் எனக்கு புரியவே இல்லை. அட்லீஸ்ட் அவராவது சொல்லலாம், ஸ்பார்க் நான் ஒன்று எதிர்பார்க்குறேன்றது ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ அஞ்சு தடவை கப்பு அடிச்சு கொடுத்துட்டார். சேவல் வந்து கால் ஒஞ்சிருக்குன்னா கூட அந்த ஹீரோ போயிட்டு அந்த க- இதை அந்த கேமை ஜெயிச்சிடுவார், கோச்சுடைய வார்த்தையை மீறி. ஸோ அதனால நம்ம ஒன்றும் கேள்வி கேட்க முடியாது. அஞ்சு தடவை கப் அடிச்சு கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்னு அவர் கேட்குறாரு. இருந்தாலும் அந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அந்த தமிழ்நாட்டு பிளேயர்ஸ் நீங்கள் குரூம் பண்ணிருக்கலாமே, இத்தனை நாளைக்கு நீங்கள் ஒரு தமிழ்நாடுல அடுத்த கேப்டன் அடுத்த Dhoni யை நீங்கள் கிரியேட் பண்ணிருக்கலாமே. அந்த கேள்வி நாங்கள் இன்டர்வியூவில் பார்த்தா கேட்பேன். இது குறையலாம் இல்லை, நீங்கள் பண்ணிருக்கலாமே. இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற டேலண்ட்டுக்கு என்ன குறைச்சல் தமிழ்நாட்டில் எக்ஸ்ட்ராடினரி? ஏன்னா மீதி ஊர்லாம் போய் கலக்கின்னு இருக்காங்களே. ஸோ நீங்கள் ஏன் வந்து இன்னொரு Dhoni யை நீங்கள் இங்கே கிரியேட் பண்ணல, இல்லை பண்ணுற ஐடியா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நான் கேட்பேன் கண்டிப்பாக.
Dhoni ரசிகர்களுக்கு நீங்க சொல்ல ஆசைப்படுறது?
கேமை கேமாக பாருங்கள். Dhoni நீங்கள் ரசிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்டும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு personality will be a great inspiration to you. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க எனக்கு வந்து திறமைகள் இல்லை, நான் வந்து அவர் கம்பேர் பண்ண பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நல்ல பர்சனாலிட்டியாக இருக்கார், எனக்கு திறமை இல்லை அப்படின்னு நினைப்பீங்க.
அதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் மைனஸாகவே பார்க்க வேணாம். நீங்கள் டெக்னிக்கல் டெக்னிக்கல் ஃப்ளாஸ் இருக்கிற ஒரு தோனி, பெரிய டெக்னிக் இருக்கிற டெண்டுல்கர் நூறு செஞ்சுரி அடிச்சவர் கம்பேர் பண்ணும்போது டெக்னிக்கல் ஃப்ளாஸ் அவ்வளோ கிடையாது, டெக்னிக்கல் எக்ஸ்பர்டிஸ் கிடையாது. ஆனால் மேட்ச் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறச்சு ஒரு வெறி ஒன்று வருது இல்லை, அது நீங்கள் எடுத்துனீங்கன்னா போகிறோம். நம்ம எதுவுமே கிடையாது, ஆனால் ஒரு ஒரு காம்படிஷன் வச்சு நான் காமிச்சிடுறேன் யாருன்னு ஒரு புது டேலண்ட் உங்களுக்கு டெவலப் ஆகுது கான்ஃபிடென்ஸ்னால. So confidence is your best டேலண்ட்னு our prove பண்ணிட்டார். So you should aim to become the best next Dhoni in your field. நம்ம கூலாக இருக்கணும். நம்ம எனர்ஜி பூராவே காம்னஸ் அண்ட் திங்கிங்கில் நம்ம சேனலைஸ் பண்ணணும். எனர்ஜியை கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரிசல்ட்டு பேசும். நான் கத்த வேணாம், நான் எகிரி குதிக்க வேணாம், நான் இப்படிலாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பட் அந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா என் ஞாபகம் வரும் உங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தோனிட்டேருந்து எடுத்துட்டீங்கன்னா உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் நான் ஒன்றுமே இல்லை நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு பெரிய வசதி இல்லை, எனக்கு திறமை இல்லை, எனக்கு லுக்ஸ் இல்லை, எதுவுமே வேணாம், you will become somebody அப்படின்ற ஒரு ஃபீலு அவர் கொடுப்பார். அதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அப்படி அப்படி பண்ணணும் நீங்கள்.
ஓகே சார், தோனியை பற்றி இவ்வளோ நேரம் நிறையா பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி சார்.
Thank you.